தூத்துக்குடி மாவட்டத்தில் ஆறுமுகநேரி, திருச்செந்தூர் ஆதித்தனார் கல்லூரியில் நான் பயின்று, மேலே நீலிதநல்லூர் பசும்பொன் நேதாஜி பாலிடெக்னிக்கில் ஆசிரியர் பணியை தொடங்கி, சென்னை பெட்ரோலியம் கார்பரேஷன் அந்த நிறுவனத்திலே மேலாளராக பணியாற்றி, டிவிஎம் சேவா பாலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு அன்று என்னுடைய தொண்டு நிறுவனம் ஆரம்பிக்கப்பட்டது. தமிழகத்திலே சிறந்த தொண்டு நிறுவனம் என்று மாண்புமிகு முதல்வர் டாக்டர் கலைஞர் அவர்களால் தங்கப்பதக்கமும் காசோலையும் நல்ல சான்று நற்சான்றிதழ்களும் எங்களுக்கு கிடைக்கப்பெற்றோம். பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி பன்னிரெண்டு அன்று ராஜ்பவனில் நம்மளுடைய கவர்னர் ரோசையா அவர்கள் சிறந்த சமூக சேவகர் என்ற விருதை எங்களுக்கு கொடுத்து மகிழ்வுற்றார். அடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு அன்று இன்று தமிழ்நாட்டினுடைய முதல்வர் ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள் சிறந்த சாதனையாளர் என்ற விருதை எங்களுக்கு கொடுத்து, இந்தோ தைமர் அவார்டு இந்தோனேஷியனுடைய டெப்டி பிரைம் மினிஸ்டர் எங்களுக்கு சிறந்த சமூக சேவை என்று மிகப்பெரிய ஒரு உயரிய விருதினை அந்த நாட்டினுடைய துணை பிரதமர் வந்து எங்களுக்கு வழங்கி கௌரவி.
நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்படிக்கு இவர்கள் யூடியூப் சேனல் மூலமாக மீண்டும் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்முடைய சமுதாயம் எந்த நிலையில இருக்கு, சென்னையின் நிலை என்ன, குறிப்பாக வட சென்னையின் நிலை என்ன, இது என்னதான் உயர்ந்திருக்கு அப்படின்னாலும் மக்கள் பார்வையில வட சென்னைனாலே வந்து ஒரு சில ஒரு முரண்பாடான கருத்துக்கள் இன்னைக்கும் நிலவிட்டு இருக்கு. எவ்வளவுதான் வளர்ச்சி அடைந்தாலும் வட சென்னை. சோ இதை பற்றியெல்லாம் சொல்வதற்காகவும் சமூக சீர்கேடு, சமூக முன்னேற்றம் இதை பற்றி பேசுவதற்காகவும் என்னிடையே திரு இருளப்பன் சார் அவர்கள் இருக்கிறாங்க. ஐயா ஒரு நிறுவனத்தை, அதாவது ஒரு அறக்கட்டளையின் நிறுவனரா இருக்கிறார். அவர்கிட்ட கேட்கலாம் என்ன அறக்கட்டளை வச்சு நடத்துறாரு, வட சென்னையின் முன்னேற்ற பாதைகள் என்ன அப்படின்றத தொடர்ந்து சார்கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சார் வணக்கம்.
வணக்கம்மா.
நிகழ்ச்சியில சந்திக்கிறது ரொம்ப சந்தோஷம் எங்களுக்கு.
Thank you, நன்றி.
அறக்கட்டளை வச்சு நடத்துறீங்களே, என்ன அறக்கட்டளை உங்களுடைய, அது அது அதன் கொள்கை என்ன, அது எப்படி போயிட்டு இருக்கு?
இப்படிக்கு இவர்கள் என்ற யூடியூப் சேனல் நேயர்களுக்கு எங்களுடைய மாலை வணக்கத்தை டிவிஎம் சேவா பாலம் சார்பாக வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். என்னுடைய பெயர் மா இருளப்பன். என்னுடைய ஆரம்பகால கல்வி, உயர்கல்வி, பட்டக்கல்வி எல்லாமே தூத்துக்குடி மாவட்டத்தில் ஆறுமுகநேரி, திருச்செந்தூர் ஆதித்தனார் கல்லூரியில் நான் பயின்று, நான் முதலில் ஆசிரியர் பணியை தொடங்கி மேலே நீலிதநல்லூர் பசும்பொன் நேதாஜி பாலிடெக்னிக்கில் ஆசிரியர் பணியை தொடங்கி இன்று பெரிய நிறுவனமான பல்வேறு மாநிலத்தில் பணி செய்து இப்பொழுது சென்னையிலே இருக்கக்கூடிய Chennai petroleum corporation, Indian oil கார்பரேஷனுடைய ஒரு நிறுவனமானது. அந்த நிறுவனத்திலே மேலாளராக பணியாற்றி முப்பத்தெட்டு ஆண்டு காலம் பணி செய்து இப்பொழுது பணி ஓய்வு பெற்று என்னுடைய டிவிஎம் சேவா பாலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு அன்று என்னுடைய தொண்டு நிறுவனம் ஆரம்பிக்கப்பட்டது.
ம்
ஆரம்பித்து பல்வேறு நற்செயல்களையும் அறச்செயல்களையும் இந்த சென்னை முதல் தமிழ்நாட்டின் கடைகோடி கன்னியாகுமரி வரை பல்வேறு அறச்செயல்களை செய்து கொண்ட வருகின்ற ஒரு தொண்டு நிறுவனம் தான் இந்த டிவிஎம் சேவா பாலம் என்ற தொண்டு நிறுவனமாகும். இந்த தொண்டு நிறுவனத்தை பல்வேறு நிகழ்வுகளுக்கும் மக்களுக்கு ஏழை எளிய மா மக்களுக்கும் ஏழை எளிய மாணவர்களுக்காகவும் கல்வி தொண்டு ஆரம்பித்து மனித நேயமாக மகளிர் நலன், மாற்றுத்திறனாளி நலன், இப்படி பல்வேறு நலன்களை கொண்டு அடக்கிய ஒரு நிறுவனம்தான் இந்த டிவிஎம் சேவா பாலம் தொண்டு நிறுவனம் ஆகும். இரண்டாயிரத்தி ஏழில் தமிழக முதல்வரால் இந்திய நாட்டினுடைய சுதந்திர தினம் ஆகஸ்ட் பதினைந்து அன்று எங்களுடைய தொண்டு நிறுவனத்திற்கு தமிழகத்திலே சிறந்த தொண்டு நிறுவனம் என்று மாண்புமிகு முதல்வர் டாக்டர் கலைஞர் அவர்களால் தங்கப்பதக்கமும் காசோலையும் நல்ல சான்று நற்சான்றிதழ்களும் எங்களுக்கு கிடைக்கப்பெற்றோம். பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி பன்னிரெண்டு அன்று ராஜ்பவனில் நம்மளுடைய கவர்னர் ரோசையா அவர்கள் சிறந்த சமூக சேவகர் என்ற விருதை எங்களுக்கு கொடுத்து மகிழ்வுற்றார். எங்களுடைய தொண்டு நிறுவனம் இன்னும் நல்ல மென்மேலும் பல நற்செயல்களை இந்த தமிழ்நாட்டுக்கு செய்து கொண்டு வருகின்றோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு அன்று இன்று தமிழ்நாட்டினுடைய முதல்வர் ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள் சிறந்த சாதனையாளர் என்ற விருதை எங்களுக்கு கொடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று பல்வேறு செயலுக்காக அகில இந்திய மட்டுமல்லாமல் இன்டர்நேஷனல் சர்வதேச விருதுக்காக எங்களை தேர்வு செய்து இந்தோ தைமர் அவார்டு இந்தோனேஷியனுடைய டெப்டி பிரைம் மினிஸ்டர் எங்களுக்கு சிறந்த சமூக சேவை என்று மிகப்பெரிய ஒரு உயரிய விருதினை அந்த நாட்டினுடைய துணை பிரதமர் வந்து எங்களுக்கு வழங்கி என்பதை மகிழ்ச்சியோடு கூறிக்கொள்கின்றோம்.
நான் ஆரம்பத்துல சொல்லும் போதே ஒரு பெரிய ஒரு அறக்கட்டளை நிறுவனர் சொன்னேன். ஆனா இவ்வளோ பெருசா இருக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஒரு ஒரு நாட்டுக்கு வந்து இந்த கல்வின்றது ஒரு முக்கியமான ஒண்ணு. அப்பேற்பட்ட தொண்டையை நீங்க வந்து உங்க நிறுவ உங்களுடைய தொண்டு நிறுவனத்தின் மூலமா செஞ்சுட்டு வரீங்க. வாழ்த்துக்கள். இன்னும் மென்மேலும் வளர எங்களுடைய வாழ்த்துக்கள்.
ரொம்ப நன்றிப்பா. ஆக்சுவலா இந்த தொண்டு நிறுவனம் வளர்ந்ததே ஒரு கல்வியினுடைய வளர்ச்சியாக தான்.
சரிங்க.
நான் வடசென்னை மேம்பட வேண்டும் என்ற ஒரு காரணம், நான் வடசென்னையில் முதன் முதலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் அடியெடுத்து இந்த பகுதிக்கு வந்தேன், திருவொற்றியூர் மாநகருக்கு.
ஓ, எண்பத்தி எட்டு. சரி.
அப்பொழுது இந்த அளவுக்கு ஒரு பெரிய நகரமாக காணப்படவில்லை.
ம்.
எல்லாம் தூத்துக்குடி மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டத்தில் எப்படி ஒவ்வொரு கிராமம் இருக்குமோ அதை மாதிரி தான் இங்கேயும் ஒரு சுற்றுச்சூழல்கள் அமைந்தது.
சரி.
ஏனால் மணலி பகுதி பகுதியிலே எங்களுடைய எண்ணெய் நிறுவனம் இருந்ததால் திருவொற்றியூர்லேருந்து அது மிக அருகாமையில் இருப்பதால் நாங்கள் முதல் முதலில் நாங்கள் திருவொற்றியூரிலே வந்து குடியேற வேண்டும் என்ற நோக்கோடு இந்த திருவொற்றியூர் மாநகருக்கு நாம இங்கே அடியெடுத்து வைத்தோம்.
ம்.
இந்த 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 தொண்டை ஆரம்பிக்கும் பொழுது முதன் முதலில் கல்வியை பேஸ் பண்ணி தான் நாங்கள் ஆரம்பித்தோம்.
சரிங்க.
முதல்ல சின்ன சின்ன குழந்தைகளுக்கு நோட்டு புத்தகங்கள், எழுது எழுதுகோல், அதை சார்ந்த கருவிகள் எல்லாம் கொடுத்து எங்களுடைய தொண்டு நிறுவனத்தை வளர்த்தோம்.
ம்.
இதற்கு பிரபல தொழிலதிபர்கள், பிரபல நடிகர்கள்லாம் வருகை தந்து இரத்த தானம் போன்ற முகாம்களை நடத்தி இங்கே இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனைக்கு அதை எங்களால் முடிந்த அளவுக்கு இளைஞர்களுடைய இரத்தம் மிகப்பெரிய ஒரு பேருதவியாக இருந்த ஒரு பகுதியாக இந்த திருவொற்றியூர் மாநகரம் இரத்த தானத்துக்கு பேர் அன்று இருந்து கொண்டு இந்த டிவிஎம் சேவா பாலம் மூலமாக இருந்து கொண்டு வந்தது. ஸோ அப்படி இரத்த தானத்தை இங்கே இருக்கக்கூடிய மூன்று மருத்துவமனை, ராயப்பேட்டா மருத்துவமனை, ராஜீவ்காந்தி மருத்துவமனை, ஸ்டான்லி மருத்துவமனை, அந்த மருத்துவமனைகள் தான் நம்முடைய இளைஞர்களுடைய இரத்த தானத்தை ஊக்குவிப்பதற்காக இரத்தங்களை நாங்கள் அங்கே கொடுத்து உதவி பல்வேறு சம்பந்தப்பட்ட ஏழை எளிய மக்களுக்கு இந்த நோய்களை தீர்ப்பதற்காக இந்த இரத்த தானம் பேர் உதவியாக இருந்தது.
ம். ம்.
இந்த வடசென்னையிலே கல்வி என்று நான் மேம்படுத்த வேண்டும் என்ற உயர் நோக்கம் என்னவென்றால், இது ஒரு பின்தங்கிய பகுதியாக முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்தது.
ஆமா. ம்.
ஆகையால் கல்வியை ஊக்குவிப்பதற்காக இங்கே ஒரு இருபது இருபத்தைந்து பள்ளிகள் திருவொற்றியூர், டோல்கேட், மணலி பகுதியை சார்ந்து அரசு பள்ளிகளும் தனியார் பள்ளிகளும் இயங்கிக் கொண்டு வருகின்றது.
ம்.
அதில் யார் டென்த்து டுவெல்த்து இதில் யார் முதல் இரண்டு மதிப்பெண்கள் எடுக்கிறார்களோ அவர்களுக்கு தங்கப்பதக்கமும் வெள்ளி பதக்கமும் இந்த டிவிஎம் சேவா பாலம் மூலமாக சுமார் இருபத்தெட்டு ஆண்டு காலமாக நாங்கள் இதை கடைபிடித்துக் கொண்டு வருகின்றோம்.
ம். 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 சரி.
ஆகையால் மாணவர்களுக்கு கல்வியில் பயங்கரமான போட்டி. இதில் அது மட்டுமில்ல, ஒரு பள்ளியை பார்த்து ஒரு பள்ளி இந்த மார்க்குகளை எடுத்தால் நாம் தொண்டு நிறுவனம் பாலம் மூலம் வாங்கலாம். பல்வேறு சங்கங்கள் எல்லாம் இங்கே இருந்து கொண்டு வருகிறது.
சரி.
அவர்கள் மூலம் பண உதவிகள்லாம் அந்த மெரிட்டோரியல் ஸ்காலர்ஷிப்னு என்கிற பேர்ல எல்லாருக்கும் கொடுத்து கொண்டு வருகிறார். ஆனால் பாலம் மட்டும் நாங்கள் வந்து முதல் இரண்டு மதிப்பெண்கள் எடுத்தவர்களுக்கு அவர்களுக்கு தங்கம் வெள்ளி பதக்கங்களை நாங்கள் அளித்து கொண்டு வருவதனால் ஒவ்வொரு பள்ளியிலும் ஒவ்வொரு பள்ளியில் ஆசிரியர் பெருந்தகையின் மூலம் செப்டம்பர் அஞ்சு ஒரு ஆசிரியர் தினம் அவர்களுக்கெல்லாம் வாழ்த்துக்களை நாங்கள் கூறுகிறோம்.
ஆமா. சரி.
இங்கே இருக்கக்கூடிய பள்ளி தென் சென்னை மத்திய சென்னையில் இருக்கக்கூடிய பள்ளிக்கு இணையாக இங்கு ஆசிரியர்கள் உருவெடுத்து ஆசிரியர்கள் மாணவர்களை ஒரு நல்வழியில் பயன்படுத்துவதாக கல்வியை நன்றாக அரசு பள்ளியாக இருந்தாலும் சரி, தனியார் பள்ளியாக இருந்தாலும் சரி, அத்தனை பள்ளிகளும் நம்முடைய மாணவர்களுக்கு நல்ல ஒரு கல்வியை கற்றுத்தருவதனால் இன்று வடசென்னையில் உள்ள மாணவர்கள் எல்லா தேர்விலும் தேர்ச்சி அடைந்து அதில் சிலர் மருத்துவர், சிலர் பொறியாளர்கள், சிலர் அகாடமியில் சேர்ந்த ஐஏஎஸ், சிலர் அகாடமியில் சேர்ந்த ஐபிஎஸ் என்று போன்ற ஒரு மிகப்பெரிய உயர்ந்த பதவிகளுக்கு செல்வதற்காக தன்னை அதில் ஈடுபடுத்திக் கொள்கிறார்கள்.
ம் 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 ம்
இதுவே ஒரு வடசென்னைக்கு ஒரு முழு ஒரு முன்னுதாரணமாக கல்வியில் சிறந்து விளங்கி கொண்டிருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இன்று நகர்ந்து கொண்டு இருக்கின்றது.
தொடர்ந்து உங்ககிட்ட கேட்கக்கூடிய அடுத்த முக்கியமான கேள்வி என்னன்னு பாத்தீங்கன்னா, தென்னிந்தியாவின் வாசல் அப்படின்ட்டு நம்ம வட சென்னையை ஒரு நாட்களை வந்து அழைச்சாங்க. வரலாற்றுல அந்த அளவுக்கு இடம் பிடித்த இடம். ஆனாலும் பாருங்களேன், நீங்க வட சென்னை எந்த அளவுக்கு நீங்க உயர்வா பேசினாலுமே கூட வடசென்னை மக்கள் அப்படின்னாலே பொருளாதாரத்திலும் மற்ற எல்லா காரியத்திலையும் பின்தங்கியவர்களாகவே இன்னைக்கும் பார்க்கப்படுறாங்க. என்ன காரணம்? ஏன் இந்த அடையாளத்தை அழிக்க முடியல? ஓ, வட சென்னையா, நார்த் சென்னையா, காசிமேடு பக்கமா, வியாசர்பாடியா அப்படின்ட்டு ஒரு பாவனை அவங்களுக்கு வருது. இதை ஏன் மாற்ற முடியாம போகுது? என்ன பண்ண மாற்றலாம்? அதை பத்தி சொல்லுங்க.
திரைத்துறையில் வந்து வடசென்னையை ஒரு சித்தரித்து காண்பிக்கப்படுகிறது. வெஸ்ட் மாம்பலம், மாம்பலம், டி நகர், நங்கநல்லூர், மடிப்பாக்கம் இந்த பகுதியெல்லாம் நீங்க எடுத்துக்கொண்டால் அங்க இருக்கிற மக்கள் தான் மிக பெரிய மக்கள் என்று எல்லாரும் நினைத்து கொண்டிருக்கின்றார்கள்.
ஆமா.
நெவர்.
ம்
இந்த இங்கே இருக்கக்கூடிய வடசென்னை மக்கள் இந்த அந்த மக்களுக்கு இணையாக பரதத்தில் இருந்தாலும் சரி, ஏனைய கலைகள், சிலம்பு கலை, யோக கலை, யாரு முன்னேறுகிறார்கள் என்றால் வடசென்னையில் உள்ள மாணவ மாணவியர்கள் தான்.
ம் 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 ம்
கடலோர பகுதிகளுக்கு காசிமா என்ற ஒரு பெண்மணி தான், ஒரு இஸ்லாமிய பெண்மணி தான் இன்று தேசிய அளவில் அவ இன்டர்நேஷனல் அவார்டு.
ஆமா ஆமா. பார்க்கும்போது கஞ்சா கடத்தலா வட சென்னையா இருக்க போகுது, போதைப் பொருளா வட சென்னையா இருக்க போகுது, அக்யூஸ்டா வட சென்னை.
நிச்சயமாக பார்த்தால் வடசென்னையினுடைய இப்ப இந்த பகுதியில வந்து எந்த குழந்தையும் தப்பு பண்ணுவது இருக்கிறதுங்கிறது ரொம்ப ரேர்.
ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை ரிங் பண்ணுங்க.